அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா 20 சென்ட் உள்ள விவசாய நிலம் ஒன்று விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாம். கட் ரோடு ஃபேஸுங்க. கட் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 450 அடிக்கு பக்கம் வருங்க. அதாவது கார்னர் சைடுங்க, ரெண்டு சைடு ரோடு ஃபேஸுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்துங்க, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்துங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி வாங்கிங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க இந்த ஏரியா. பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ்க்கு அப்ளை பண்ணிக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் அதுவும் வந்துருங்க. பார்த்தீங்கன்னா மக்காணி ஓட்டிருக்காங்க. அருமையான செம்மண் பூமிங்க. நம்ம காட்டு சுற்றியும் பார்த்தீங்கன்னா வாய்க்கால் தானுங்க, ரெண்டு சைடுமே வாய்க்கால். பெதப்பம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. இது இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுங்க, விவசாயம் பண்ணுறதுக்கு, தோப்பு பண்ணுறக்கு ஐடியா இருந்துங்க, தோப்பு பண்ணிக்கலாங்க. பக்கத்தாலேயும் தோப்பு விவசாயம் தானுங்க, சுற்றியுமே வரும். இல்லை இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறது சூப்பர் லேண்டுங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ரோடு ஃபேஸ் வந்துருங்க. கார்னர் சைட்டாக இருக்குங்காட்டி ரெண்டு சைடு ரோட் ஃபேஸ் கிடைச்சுங்க. வாஸ்துபடி இருக்குங்க பூமி. ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா 65 லட்சம் சொல்கிறாங்க. அதாவது 65 லட்சம் பார்த்தீங்கன்னா சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.